இந்தியா கை கட்டி கூட நிற்க வேண்டியதில்லை. ஆப்கானிஸ்தானே பாகிஸ்தானுக்கு ஆப்பு வைக்கப் போகுது. உலக அரசியலிலேயே இடியாப்ப சிக்கலில் மாட்டிய ஒரே நாடு இதுதான். நிலைமை பாருங்க. அரசியல் வரலாற்றில் மிகப்பெரிய தவறை செஞ்சது பாகிஸ்தான் என்கிறார்கள். அதற்கு காரணம் காபூலில் அவர்கள் செய்த ஒரு பெரிய விளையாட்டுதான். பல வருஷமா தாங்கள் ஆயுதம் கொடுத்து வளர்த்த தாலிபான் மீண்டும் ஆட்சிக்கு வந்தபோது பாகிஸ்தான் கொண்டாடியது. ஆனால் இப்ப பாருங்க, இருவரும் வெளிப்படையான போரின் விளிம்பில் நிற்கிறார்கள். அதுதான் உலக அரசியல் திருப்பம். சமீபத்தில் துருக்கியில் நடந்த பேச்சுவார்த்தையும் தோல்வி. ஆப்கானிஸ்தான் தாலிபான் பாகிஸ்தானுக்கு எதிராக தாக்குதல் நடத்தும் டிடிபி அமைப்பை கட்டுப்படுத்த முடியாது என்று சொல்லிட்டாங்க. அவ்வளவுதான், பேச்சுவார்த்தை முறிந்தது. ஆத்திரமடைந்த பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் தாலிபானை ஒழிப்பதற்கு எங்க ஆயுத பலத்தில் கொஞ்சத்தை கூட பயன்படுத்த தேவையில்லைன்னு ரொம்ப காட்டமா பேசியிருக்காரு. இங்க முக்கியமான மூணு விஷயம் இருக்கு. ஒன்னு, ராணுவ தளபதி அசிம் முனீர் மேல இருக்கிற உள்நாட்டு அழுத்தம். ரெண்டு, இந்தியா தான் தாலிபானை யூஸ் பண்ணி எங்க மேல தாக்குதல் நடத்துதுன்னு பாகிஸ்தான் சொல்ற தவறான வாதம். அதனால இந்தியா, ஆப்கானிஸ்தான் ரெண்டு பேரோடும் இருமுனை போர் வந்துடுமோன்னு பாகிஸ்தானுக்கு பயம். மூணாவது, உலக நாடுகளோட ஆதரவு கிடைக்குமான்னு அவங்க பாக்குறாங்க. ஆனா உண்மை என்னன்னா, மேற்கத்திய நாடுகள் தாலிபான் மீதான தங்கள் பார்வையை மெல்ல மாற்றி இருக்காங்க. இந்தியா ஒரு நாட்டுக்கு நல்லது செஞ்சா அந்த நாடு நம்பகமானதுன்னு நினைக்கிறாங்க. அதனால அமெரிக்கா உட்பட எந்த நாடும் பாகிஸ்தானுக்கு இப்போதைக்கு உதவாதுன்னு தான் கணிக்கப்படுது. பல வருஷமா இந்தியாவுக்கு தொல்லை கொடுத்த பாகிஸ்தானை இந்தியா பதிலடி கொடுக்காமலேயே அவர்களே வளர்த்துவிட்ட தீவிரவாதிகளின் கை கொண்டு அழிக்கும் நிலைமை வரும் போல இருக்கு. வினை விதைத்தவன் வினை அறுப்பான். இதில் சர்வதேச அரசியல் பார்வையாளர்களுக்கு ஆச்சரியமில்லை.